எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது, கடவுள் ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் கொடுக்குறாரு இப்படின்ற எண்ணம் வந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம நிறைய பேருக்கு அப்பப்போ வந்து போகும் இல்லையா? ஸோ இதுக்கெல்லாம் என்ன ஆன்சராக இருக்கும் அப்படின்னு நம்ம ஆழமாக யோசிச்சு பார்த்தோன்னா மாற்றம். ஆமாங்க, மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்றது தான் இதுக்கு ஆன்சர். இன்னும் புரியலன்னா இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, மாற்றம் வந்து நம்ம வாழ்க்கையில நடக்கும்பொழுதெல்லாம் அந்த மாற்றத்தை வந்து நம்ம எப்பெல்லாம் அதை புரிஞ்சுக்காம இருக்கிறோமோ, எப்பெல்லாம் நம்ம அதை அக்செப்ட் பண்ணி மூவ் ஆன் ஆகாம இருக்கிறோமோ, அப்பெல்லாம் தான் நமக்கு இந்த கேள்விகள்லாம் வரும், இந்த கஷ்டங்கள்லாம் நமக்கு வரும். சைக்காலஜியில் வந்து ஐக்யூ டெஸ்ட் பண்ணுவாங்க. ஐக்யூ டெஸ்ட் பண்ணும்போது நிறைய காம்போனன்ட்லாம் மெஷர் பண்ணுவாங்க. அதில் ஒரு காம்போனன்ட் வந்து அடாப்டபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மாற்றங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பர்சன் வந்து எந்த அளவு சேஞ்ச் ஆகி போகிறாங்க, அதை மாற்றத்தை எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்றது மெஷர் பண்ணுவாங்க. ஸோ இந்த அடாப்டபிலிட்டி வந்து ஸ்கோர் அதிகமாக இருந்ததுன்னா அவங்க இன்டெலிஜென்ட் பர்சன் அப்படின்வாங்க. ஸோ யூஸ்வலாக இந்த அடாப்டபிலிட்டி அதிகமாக இருக்கிற பர்சன் வந்து அவங்க வாழ்க்கையில் வர நிறைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே எதிர்கொண்டு சக்ஸஸ் ஆகிட்டு போயிட்டுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளும் வந்து இந்த அடாப்டபிலிட்டி, இந்த சேஞ்சஸை வந்து அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சோன்னா நிறைய பிரச்சனைகள்லேருந்து நம்ம விலகி வரலாம். ஸோ இதை பற்றி ரொம்ப அழகாக புரிகிற மாதிரி ஒரு கதையோட தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அந்த கதை இந்த புத்தகத்திலிருந்து நான் வந்து சொல்ல போகிறேன். இந்த புத்தகம் பேர் வந்து who moved my cheese. இதை எழுதியவர் வந்து ஒரு சைக்காலஜிஸ்ட் டாக்டர் ஸ்பென்சர் ஜான்சன் அவர்கள். ஸோ அவருக்கு நன்றி சொல்லிட்டு நம்ம வந்து இந்த கதையை டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா வணக்கம், நான் தமிழரசி, மனநல ஆலோசகர். இந்த சேனல் மூலமாக மனம் பற்றி, உளவியல் சம்பந்தமாக சில விஷயங்கள்லாம் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Who moved my cheese அப்படின்ற இந்த புக்கு வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக படிங்க. நம்ம இப்போ வந்து இந்த புக்குக்குள்ளே இருக்க கதைக்கு போகலாம். ஆத்தர் வந்து இந்த புக்கில் வந்து ஒரு நாலு கேரக்டர் சொல்கிறாங்க. ரெண்டு சுண்டெலி, ரெண்டு குட்டி மனுஷங்க. இந்த ரெண்டு சுண்டெலிங்க பேரில் ஒரு எலி பேர் வந்து ஸ்னிஃப், இன்னொரு எலி பேர் வந்து ஸ்கேரி. அதே மாதிரி குட்டி மனுஷங்களில் ஒரு மனுஷன் பேர் வந்து ஹெம், இன்னொரு மனுஷன் பேர் வந்து ஹே. ஸோ இந்த நாலு பேரும் ஒரு மேஸில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. மேஸ்னா அந்த ஒரு புதிர்கட்டை மாதிரி இருக்கும்ல, அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க நாலு பேருடைய கோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வாழ்க்கையில் ஒரு லட்சியமோ இல்லை எதை நோக்கி அவங்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீஸ் தேடி போகிறது தான் அவங்க வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது.
ஸோ டெய்லி காலையில் எழுந்திருப்பாங்க, ஷூவெல்லாம் மாட்டிக்கிட்டு சீஸை தேடி அந்த மேஸ்குள்ளே ஓடி ஓடி பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு கிடைக்கிற கொஞ்சம் கொஞ்சம் சீஸை வந்து சாப்பிட்டுக்கிட்டு உயிர் வாழ்வாங்க. அடுத்த நாள் அதே மாதிரி வேறு இடத்துக்கு தேடி போகிறது, இந்த மாதிரியே பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு நாள் என்ன ஆகுது, இந்த நாலு பேரும் ஒரு இடத்துக்கு போய் சேர்றாங்க அந்த மேஸில். அந்த இடத்துக்கு பேர் வந்து சி ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துக்கு போய் உள்ளே போய் பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான விஷயம் பார்க்குறாங்க. அப்படி என்னன்னா, நிறைய சீஸ் வந்து அந்த சி ஸ்டேஷனில் இருக்குது. ஸோ நாலு பேரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்களுக்கு தேவையான சீஸ் எல்லாமே இங்கே இருக்கிறதுனால தினமும் வந்து சி ஸ்டேஷனுக்கே வந்து வந்து சாப்பிட்டுட்டு போகிறது வழக்கமாக ஆக்கிக்கிறாங்க. ஸோ இப்படியே கொஞ்ச நாள் போகுது. ஸ்னிஃபும் ஸ்கேரியும் எப்பயும் போல் அஞ்சு மணிக்கு எழுந்துக்கிறாங்க. ஆனால் ஷூ வந்து மாட்டணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா அவங்க தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா இப்போ சீஸை தேடி. ஏன்னா ஏற்கனவே சி ஸ்டேஷனில் இருக்கிறது வழியும் தெரியும். அதனால் அவங்க வந்து அவங்களுடைய ஷூ ரெண்டுத்துடைய லேஸை கட்டி அவங்க கழுத்து மேலே போட்டுக்கிட்டு அவங்க வந்து அந்த சி ஸ்டேஷனுக்கு வந்து சாப்பிட்றாங்க. ஏன்னா ஷூ எப்பவுமே தேவைப்படும் அப்படின்றதுக்காக. பட் இந்த ரெண்டு குட்டி மனுஷங்க இருக்காங்கல்ல, இவங்க ரெண்டு பேரும் வந்து அதான் சி ஸ்டேஷனில் சீஸ் இருக்கிறது தெரியும், வழியும் தெரியும், நம்ம எதுக்கு அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கணும், பொறுமையாக நம்ம எழுந்துச்சு போய் சி ஸ்டேஷனில் இருக்க சீஸை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பொறுமையாக பத்து மணிக்கு எழுந்திருக்காங்க. அவங்க ஷூவெல்லாம் தூக்கி போட்டுடுறாங்க, ஏன்னா இதெல்லாம் தேவைப்பட போகிறதில்ல, நம்ம மட்டும் சி ஸ்டேஷனில் போய் சாப்பிட போகிறோம் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி இவங்க ஸ்லோவாக போயிட்டு சாப்பிட்டுட்டு வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகுது, அவங்களுடைய வீடெல்லாம் கூட சி ஸ்டேஷனுக்கு கிட்ட மாற்றிக்கிறாங்க இந்த குட்டி மனுஷங்க. ஸோ இப்படியே சில நாள் போகுது. இந்த ஸ்னிஃப் இருக்காங்கல்ல, அவன் எப்பவுமே வந்து அவனை சுற்றி இருக்கிற, அதாவது இந்த சுண்டெலி, ஸ்னிஃப்ன்ற சுண்டெலி, அது சுற்றி நடக்கிற சில மாற்றத்தெல்லாம் வந்து கவனிச்சுக்கிட்டே இருப்பான். இந்த ஸ்கேரி வந்து அப்படி மாற்றம் ஏதாவது நடக்குது அப்படின்னு கேள்விப்பட்டானா உடனே அதுக்கான சேஞ்சஸை வந்து அவன் வந்து பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுவான். ஸோ இந்த மாதிரி கேரக்டர் இருக்கிற இந்த ரெண்டு சுண்டெலிகளும் அந்த சி ஸ்டேஷனில் வந்து சீஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக வரதை கவனிச்சுட்டே வராங்க. ஸோ இப்படியே நாட்கள் போகும்பொழுது ஒரு நாள் வந்து திடீர்னு வந்து சி ஸ்டேஷனில் சுத்தமாக சீஸ் எதுவுமே கிடையாது. ஸோ ஸ்னிஃபும் ஸ்கேரியும் எப்பயும் போல் அஞ்சு மணிக்கு கிளம்பி வந்து பார்க்குறாங்க, அங்கே வந்து சீஸ் இல்லை. ஸோ இவங்க ஏற்கனவே வந்து ஓரளவு அந்த மாற்றத்தை கவனித்து வச்சிருந்ததால் நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், அடுத்தது சீஸ் தேடி நம்ம மூவ் ஆன் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து மேஸில் மற்ற இடங்களை இருக்கிற இடத்துக்கெல்லாம் போகிறாங்க. சீஸை தேடி அவங்க போயிடுறாங்க. ஸோ இது வந்து இந்த ரெண்டு சுண்டெலிகளும் பண்ணுறது. அடுத்தது இந்த பக்கமாக இருக்கிற இந்த ரெண்டு குட்டி மனுஷங்க ஹெம் ஹே, இவங்க ரெண்டு பேரும் எப்பயும் போல் ஆறாமற தூங்கி எழுந்து இவங்க வராங்க. சி ஸ்டேஷனுக்குள்ளே வந்த உடனே பயங்கர ஷாக் ஆகிடுது. அவங்க இது அவங்களுக்கு வந்து அப்படியே ஒரு இடியே இறங்குன மாதிரி ஃபீல் ஆகுது. ஏன்னா சீஸே அங்கே இல்லை. ஹெம் வந்து கத்த ஆரம்பிச்சிடுறான், இது என்னது, இது அநியாயமாக இருக்குது, எனக்கு ஏன் இப்படிலாம் நடக்குது, இந்த கடவுள் ஏன் இப்படி எனக்கு அநியாயம் பண்ணிட்டாரு, சீஸே இல்லையே, இது என்னுடைய சீஸ் சீஸ் சீ ஸ்டேஷனு, இந்த ஸ்டேஷன்லேருந்து யார் என் சீஸை வந்து எடுத்தது? அதுதான் இந்த புக்கிலுடைய title, who moved my cheese. So என் சீஸை யார் எடுத்தது, யாரோ நகர்த்திட்டாங்க, எனக்கு என் சீஸ் கிடைச்சே ஆகணும் அப்படின்ட்டு புலம்ப ஆரம்பிச்சிடுறான் ஹெம். ஹேவும் அதே மாதிரி அவனும் வந்து புலம்பிட்டு இருக்கான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு நாள் முழுக்க வந்து கோவப்பட்டுக்கிட்டு கத்திக்கிட்டு டிசப்பாயின்மெண்ட்டோட இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. சரி, அடுத்த நாள் கண்டிப்பாக என் சீஸ் கிடச்சிடும்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வந்து பார்க்குறாங்க சி ஸ்டேஷனில். அடுத்த நாளும் கண்டிப்பாக சீஸ் இருக்காது இல்லையா? இருந்தாலும் அதை வந்து இவங்களால ஏற்றுக்கவே முடியல. அது எப்படி சீஸ் காணாமல் போகும், அது என்னுடைய சீஸு, ஏன் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்போ நான் இந்த கதையை நிறுத்திட்டு நம்மளுடைய வாழ்க்கையில யோசிங்களேன், நம்ம கூட அப்படிதான் இல்லை, சில விஷயங்கள் நடக்கும் பொழுது இது ஏன் எனக்கு நடக்குது, இது எனக்கு நடந்தே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப புலம்ப தான் ஆரம்பிப்போம். ஸோ அதே தான் இங்கே வந்து ஹெம்மும் ஹேவும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மறுபடியும் நம்ம கதைக்கு வரலாம். என்ன பண்ணுறாங்க, எனக்கு சீஸ் வந்து இந்த சி ஸ்டேஷனில் தான் எங்கேயோ ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டு அந்த சி ஸ்டேஷன்லேயே வந்து சீஸை தேடுறாங்க. அவங்களுக்கு தேவை வந்து சீஸு. அந்த சீஸை வெளியில போய் வந்து ஸ்னிஃபு ஸ்கேரி போய் தேடின மாதிரி இவங்க தேடுறதுக்கு தயாராக இல்லை. இவங்க என்ன பண்ணுறாங்க, அதே இடத்துலயே தேடுறாங்க. இவங்களுக்கு வந்து சீஸ் தேவைப்படுது, ஆனால் அதை நோக்கி நான் வெளில போக மாட்டேன், இதே சி ஸ்டேஷனில் தான் தேடுவேன்ட்டு ரெண்டு பேருமே ரொம்ப தீர்க்கமாக அங்கே இருக்கிற அந்த சி ஸ்டேஷனில் பள்ளம் நோண்டி பார்க்குறாங்க, செவுரெல்லாம் இடித்து பார்க்குறாங்க. ஸோ இது மாதிரியே பல நாட்கள் போகுது. ஆக மொத்தம் அவங்களுக்கு சீஸ் கிடைச்ச பாடா இல்லை. ஸோ இப்படியே கொஞ்ச நாள் போகுது. அப்போ வந்து ஹே என்ற குட்டி மனுஷனுக்கு மட்டும் யோசிக்கிறான், ஆமாம் நம்ம கூட இருந்த ஸ்னிஃபும் ஸ்கேரியும் எங்கே, அவங்க ரெண்டு பேரும் இங்கே தானே இருந்தாங்க, அவங்க இல்லை அப்படின்ட்டு அவன் வந்து அப்போ தான் கவனிக்கிறான். அப்போ அவனுக்கு வந்து தோணுது, அப்போ இவங்களுக்கு வந்து முன்னாடியே இந்த சி ஸ்டேஷனில் இருக்க சீஸ் காணாமல் போ கா காலியாக போகுதுன்னு இவங்க தெரிஞ்சிருப்பாங்களோ, ஸோ அது அவங்க தெரிஞ்சதுனால அவங்க அடுத்தது வந்து சீஸ் தேடி வெளியில் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு இந்த யோசனை தோணுது. சரி, அப்போ நம்மளும் வந்து இந்த சி ஸ்டேஷனை விட்டு வெளியில் போய் சீஸை தேட ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு நினைக்கிறான். ஸோ அவனுடைய அவன் நினைக்கிறத வந்து ஹெம் கிட்ட சொல்கிறான். ஆனால் ஹெம் உடனே என்ன பண்ணுறான், அது எப்படி, அதெல்லாம் முடியாது, இங்கே நம்ம கம்ஃபர்ட்டாக இருக்கிறோம், இது நம்மளுடைய இடம், நம்மளுடைய வீடு எல்லாமே இங்கே தான் இருக்குது, இதை விட்டுட்டு நம்ம வந்து மேஸில் வேற இடத்துக்கு போனோன்னா அங்கே பள்ளம் இருக்குமோ என்ன இருக்குமோ தெரியாது, அங்கே போயிட்டு நாம் வந்து கஷ்டப்படணுமா, நான்லாம் அங்கே வரமாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன், எனக்கு சீஸ் இங்கே வந்து கண்டிப்பாக வந்து கடவுள் கொடுப்பாரு, அவர் வந்து இந்த மாதிரி அநியாயம் பண்ணதுக்கு திருப்பி நான் இங்கேயே அடமண்ட்டாக நான் இங்கேயே இருந்தேன்னா, நான் போராட்டம் பண்ணி இங்கே இருந்தேன்னா அவர் எனக்கு தருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஹெம் ரொம்ப பிடிவாதமாக இருக்கான். ஹே எவ்வளோ சொன்னாலும் கேட்கல. சரின்ட்டு ஹே வந்து முடிவு பண்ணுறான். ஸோ இப்போ வந்து ஹே வந்து சரி இந்த இடத்த விட்டுட்டு நம்மளும் மேஸில் வேற எங்கேயாவது இருக்கிற இடத்துல போயிட்டு சீஸ் தேடலான்னு வெளியில் வரான். ஸோ வெளியில் வந்த உடனே அவனுக்கு வந்து நிறைய பயம் வந்துடுது. ஹெம் சொன்ன மாதிரி மேஸ் வந்து ரொம்ப புது இடம், அங்கே நிறைய பள்ளங்கள் இருக்கலாம், இந்த சி ஸ்டேஷனாவது நமக்கு தெரிஞ்ச இடம், நம்ம ஃப்ரெண்டு ஹெம் இருக்கான், நம்ம எங்கேயாவது போய் என்ன ஆகுமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவனுக்கு பயம் அதிகமாயிட்டே இருக்கு. ஸோ அப்போ மறுபடியும் பொறுமையாக யோசிக்கிறான், இந்த பயம் மட்டும் எனக்கு இல்லைன்னா நான் என்ன செய்வேன் அப்படின்ட்டு இன்னொரு கேள்வி அவனுக்குள்ளே கேட்குறான். அப்போது அதுக்கு பதில் அவனுக்குள்ளேருந்து வருது என்னன்னா, எனக்கு பயம் இல்லைன்னா நான் நடந்து முன்னேறி போயிட்டே இருப்பேன் அப்படின்ட்டு. சரி, இப்போ நம்ம அதை பண்ணலாம் அப்படின்ட்டு அவன் முடிவு எடுக்கிறான். ஸோ இப்போ நான் மறுபடியும் இங்கே கதையை நிறுத்திட்டு நமக்குள்ளே வரலாம். நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம இந்த மாதிரி தான் இல்லை, ஹெம் மாதிரி சில சமயம் பிடிவாதமாக நான் அந்த இடத்த விட்டு வரமாட்டேன், நான் மாற்றத்தை பார்க்க கூட மாட்டேன், அதை நான் கேட்கவும் மாட்டேன், அதை நான் சேஞ்சும் பண்ண மாட்டேன் அப்படின்னு அடம்பிடிப்போம். சம்டைம்ஸ் ஹே மாதிரி நம்ம அந்த மாற்றத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து வெளியில் வரவும் தயாராகிடுவோம். ஆனால் மறுபடியும் பயம்னு ஒன்று நம்மளுக்கு வந்து தொத்திக்கிட்டு அந்த பயத்தால் நம்ம மறுபடியும் முன்னேறி போகாமல் தடையாகவே நமக்கு வாழ்க்கையில் நடந்துகிட்ருக்கோம். ஸோ மறுபடியும் நான் இப்போ கதைக்கு வரேன். ஹே வந்து இப்போ இந்த சேஞ்சஸ், இந்த இந்த பயத்தெல்லாம் விளக்கிட்டு சரி நம்ம போகலாம் அப்படின்னு நடந்து போக ஆரம்பிக்கிறான். போக போக அங்கங்கே ஒன்று ரெண்டு சீஸ் அவனுக்கு கிடைக்குது, அதை சாப்பிட்டுக்கிட்டே அவன் போகிறான். ஸோ கொஞ்ச நாள் ஆகுது. ஆன பிறகு ஒரு இடத்துக்கு போய் பார்க்குறான். அங்கே வந்து பார்த்தோன்னா அந்த ஸ்டேஷன் பேர் என் ஸ்டேஷன் அப்படின்ற ஒரு இடத்துக்கு ரீச் ஆகுறான். அது உள்ளே அவன் போகிறான். போனோடனே அவனுக்கு பேரதிர்ச்சி காத்துட்ருக்கு. என்னன்னா அங்கே அவன் நினச்சி கூட பார்க்க முடியாத அவ்வளோ வகை வகையான சீஸ் எல்லாம் இருக்குது. ஸோ உள்ளே போனோடனே ரொம்ப சந்தோஷப்படுறான், நல்லா சாப்பிட்றான். சீஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு திரும்பி பார்க்குறான். இன்னொரு பெரிய அதிர்ச்சி என்னன்னு பார்த்தா அங்கே ஸ்னிஃபும் ஸ்கேரியும் ஏற்கனவே அங்கே வந்து இருக்காங்க. ஸோ அவங்கள பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம் அடையிறான். அந்த சமயத்தில் அவன் ஹெம்மு, அவனுடைய ஃப்ரெண்டு ஹெம்மை பற்றி யோசிக்கிறான். ச்சே, ஹெம்மும் நம்ம கூட வந்திருந்தா இந்த சீஸ் எல்லாம் அவனும் சாப்பிட்ருக்கலாம்ல அப்படின்ட்டு யோசிச்சு பார்க்குறான். ஆனால் அவன் வந்து அங்கேருந்து சி ஸ்டேஷன்லேருந்து இங்கே வர வழி ஃபுல்லாகவே வந்து ஹெம்முக்காக நிறைய எழுதி வச்சுட்டு வந்திருப்பான். அவன் அவனுடைய லைஃப்பில் நடந்த விஷயங்கள்லாம் அவனுக்கு என்னென்னலாம் தோணுச்சு, இப்போ வந்து நம்ம அங்கேயே தேடிக்கிட்டு இருக்கோம் சீஸை, அதை விட்டுட்டு நம்ம வெளியில் வரணும் அப்படின்ற எண்ணம். அப்புறம் அவன் செஞ்ச தவறுகள் என்னென்ன அவன் செஞ்சான் தவறுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாற்றத்தை கவனிக்காமல் விட்டது. ஸோ மாற்றம் வந்துடுச்சுன்னா அதை ஃபேஸ் பண்ணி வெளியில் வர்றதுக்கு பயந்தது. அதுக்கப்புறம் வந்து வேற இடத்துல போய் சீஸ் தேடாமல் அதே சீ ஸ்டேஷன்லேயே வந்து பள்ளம் நோண்டிக்கிட்டு செவுரை நோண்டிட்டு இருந்தது. ஸோ இந்த தவறுகள்லாம் நினச்சி அவன் சிரி சிரிச்சது. இது எல்லாமே அவன் வழி முழுக்க வந்து எழுதி வச்சிருப்பான். ஸோ அதனால ஹே நினைப்பான், ஹெம் வந்து எப்படினாலும் அங்கேருந்து மூவ் ஆகணும் அப்படின்னு ஒரு நாள் நினைப்பான். நினச்சி வரும்பொழுது நான் எழுதி வச்சதை வந்து அந்த வழியை பார்த்து அவன் வருவான் அப்படின்னு நம்பிக்கையோட அவன் இன்னும் கொஞ்சம் அவனுடைய சீஸ் எல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான். ஸோ இதோட இந்த புக்கில் இருக்க கதை முடியுது. ஹெம்முக்கு என்ன ஆச்சு, ஹெம்மு கடைசியாக வந்தானா இல்லையா அப்படின்றது வந்து இன்னொரு புக்கில் வந்து இவர் ஆத்தர் எழுதியிருக்காரு. அது நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதோட இந்த கதை முடியுது. ஸோ இப்போ இந்த கதையிலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம கூட நம்ம வாழ்க்கையில் இந்த நாலு கேரக்டராகவே எல் நிறைய இடத்துல இருப்போம். சில இடங்கள்ல ஸ்னிஃப்பு ஸ்கேரி மாதிரி மாற்றத்தை வந்து முன்கூட்டியே நம்ம ஆன்டிசிபேட் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்மளை மாற்றிக்கிட்டு நம்ம முன்னேறி போயிட்டே இருப்போம். சில இடங்கள்ல இந்த ஹெம்மு ஹே மாதிரி மாற்றத்தை வந்து கவனிக்காம விட்டுட்டு அது வந்த பிறகு அழுது புலம்பிக்கிட்டு இல்லை அது ஏற்றுக்காம ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். அப்படி இல்லைன்னா ஹே மாதிரி சில நாள் கழிச்சு அது அந்த ஃபியரெல்லாம் தூக்கி போட்டுட்டு முன்னேறி போவோம். ஆனால் எப்போல்லாம் நம்ம ரொம்ப ரொம்ப துன்பத்தில் துவண்டுட்டு இருக்கோம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னும் பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஹெம் மாதிரி சிக்கிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த கதையை கண்டிப்பாக நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கூட சொல்லுங்கள். ஏன்னா இந்த கடை கதையில் வர அந்த மேஸுன்றது தான் நம்ம வாழ்க்கை. அந்த புதிர் கட்டம் வந்து இந்த நாலு எலி நாலு பேரும் அதில் சுற்றுறாங்கன்னா நம்மளும் அப்படிதான் நம்ம வாழ்க்கைக்குள்ளே நம்ம சுற்றிட்டு இருக்கோம். ஸோ இந்த சீஸுன்றது வந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம தேடிக்கிட்டு இருக்க விஷயங்கள். ஸோ சில பேருக்கு வந்து அது வந்து பிஸ்னஸாக இருக்கலாம், சில பேருக்கு ஜாபாக இருக்கலாம், சில பேருக்கு அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பு உறவு உறவு முறைகளில் வந்து சரி பண்ணணும்னு இருக்கலாம், சில இப்போ குழந்தைங்களுக்கு படிப்பாகட்டலாம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு தேவைகள், அதை நோக்கி தான் நம்ம எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை மாதிரி நம்மளுடைய சீஸ் என்ன அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதை நோக்கி நம்ம போகும்பொழுது சில மாற்றங்கள் வரும்பொழுது அதை நம்ம எப்படி மாற்றிக்கிட்டு நம்ம முன்னேறி போனோம்னா நம்ம இந்த கஷ்டப்பட மாட்டோம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த கதையில் வர மாதிரி நம்ம எப்போல்லாம் ஹெம்மா இருக்கோம், எப்போல்லாம் ஹேவாக இருக்கோம் அப்படின்னு நம்ம செல்ஃப் அனலைஸ் பண்ணிட்டு நம்ம ஹெம்மா இருக்கும் பொழுதெல்லாம் நம்மளே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி வந்துட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக எல்லா பிரச்சனைகள்லேருந்தும் நம்ம வெளியில் வரலாம். ஸோ அதுதான் இந்த கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த புக்கு வந்து படித்து நிறைய பேருக்கு இது பயனடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த புக்கு பின்னாடி கொடுத்துருக்காங்க. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கட்டாயமாக வாய்ப்பு இருந்தால் இந்த புக்கை படிங்க. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி.